Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் தோழர் அகிலன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவரோடு உரையாடுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஓசூர் நம்முடைய பார்டர் எல்லைப்புற நகரம். அங்கே பெரிய பெரிய தொழிற்சாலைகள்லாம் இருக்குது. அங்கே விமான நிலையம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத திராவிட முன்னேற்ற கழகம் நெடுங்காலமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ அதற்கான அனுமதியை மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சகம் மறுத்திருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன நடக்கு பின்னணியில்? இதில் விவசாயிகளுடைய போராட்டம் எல்லாம் இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்தோம். உண்மையிலேயே இதனுடைய பின்னணி என்ன?
முதல்ல ஓசூர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான நகரம் தமிழ்நாட்டில். அதாவது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த பகுதியை தாண்டி கோயம்புத்தூரை நம்ம அதிகமான வளர்ந்த மாவட்டமாக சொல்லுவோம். அதை தாண்டி இண்டஸ்ட்ரி அளவில் அதிகமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஹொசூருக்கு இருக்குது. ஓசூர் வந்து பெங்களூரோட எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு கர்நாடகா ஆட்கள் வந்து பார்க்குறாங்க. பெங்களூரில் இடப்பற்றாக்குறை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, அதனால் ஓசூர் டெவலப் ஆகுது, நமது காசுலாம் நம்மளோட காசுலாம் அங்கே போகுது அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க பார்க்குறாங்க. அவங்களோட பார்வை எப்படி இருக்குது. ஆனால் ஹொசூரோட அந்த ஸ்ட்ரக்சர், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை அங்கே கொண்டு போய் சேர்க்கறதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகித்தது வந்து கலைஞர். 1970-71 அந்த முதல் முறையாக கலைஞர் வந்து முதலமைச்சர் ஆகும்போது ஓசூர் அப்படிங்கிற அந்த, அதாவது அவர் அப்போவே திட்டம் போடுறார், பெங்களூர் வந்து பெரிய அளவில் வளரக்கூடும், ஆனால் அவங்களுக்கு இடம் பத்தாது, இது எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் அங்கே ஒரு தொழிற்சாலைகளை அங்கே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சிப்காட் மாதிரியான அமைப்புகள்லாம் உருவாக்குறார். அப்போலேருந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அங்கே அதிகமாக வருது.
ஆமாம், டிவிஎஸ் உட்பட.
டைட்டன் நிறுவனங்கள், டாட்டாவும் தமிழ்நாடு அரசும் சேர்ந்து டைட்டன் அப்படிங்கிற அந்த வாட்ச் கம்பெனியை உருவாக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய உற்பத்தி நிறுவனங்கள் வந்து அங்கே அதிகரிக்குது. அதற்கான சூழலும் அங்கே கிளைமேட்டும் நல்லா இருக்குது. அந்த ஏரியாவில் ரொம்ப அதிகமான வெயில் கிடையாது, ஒரு நார்மலான
ஆமாம், பெங்களூரில் இருக்கிற மாதிரியே ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி.
பெங்களூர், ஆமாம், அந்த மாதிரியான ஒரு பகுதி. அங்கே அதிகமான மக்கள் தொகை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து தான் அந்த இடத்த நகரத்தை வந்து டெவலப் பண்ணுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெங்களூர் ஒரு பக்கம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போயிருக்கு, அங்கே இடப்பற்றாக்குறை அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது, பாப்புலேஷன் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது, பொல்யூஷன் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் ஹொசூரில் நம்ம மெட்ரோ கேட்குறோம். ஹொசூரில் மெட்ரோ கேட்கும்போது இப்போ பெங்களூரில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பெங்களூர்லேருந்து வெளியில் வந்து ஹொசூரில் தங்கிக்கிட்டு பெங்களூர் போயிட்டு வரணும்னா அந்த மெட்ரோவை பயன்படுத்தலாம். இதில் ரெண்டு ஸ்டேட்டுக்குமே லாபம் இருக்குது. ஆனால் அதை வந்து கர்நாடக அரசு மறக்குது.
மெட்ரோ வழங்கக்கூடாது, மெட்ரோவுக்கு
இல்லை, கர்நாடகத்துக்கு என்ன இது அவங்க என்ன காரணம்?
இல்லை, அது தமிழ்நாட்டுக்கான அந்த தமிழ்நாட்டுக்கு வருமானம் போயிடும். தமிழ்நாட்டிலேருந்து அங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள், அதாவது பெங்களூரில் இருக்கக்கூடிய முதலாளிகள், இது ரெண்டு விதமான முதலாளிகளை பார்க்கலாம். ஒன்று வந்து ரியல் எஸ்டேட் முதலாளிகள். இவங்க ஹொசூர் வளர்ச்சி அடைகிறத விரும்பலை. ஏன்னா அவங்க எக்கச்சக்கமான லேண்ட்ஸை வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க பெங்களூரில். அதாவது தெற்கு பெங்களூரில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இந்த ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் பண்ணியிருக்கு. இப்போ ஹொசூர் டெவலப் ஆச்சுன்னா இந்த ரியல் எஸ்டேட் நிறுவனங்களோட விலை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் சரியும். ஏன்னா இங்கே டெவலப் ஆகிறதுனால எல்லோரும் இங்கே வந்துட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. மெட்ரோவும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோன்னா ரொம்ப வசதியாக போயிடும். எதுக்கு அவ்வளோ இட நெருக்கடியில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கணும், இங்கேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் மெட்ரோவில் போயிட்டு வந்துடலாமே அப்படிங்கிற எண்ணத்தில் மக்கள் அங்கே பெங்களூர்லேருந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆனால் ரொம்ப வாழ முடியாத அளவுக்கு மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளால பெங்களூர் வந்து தள்ளப்பட்டிருக்கு.
ஆமாம்
இப்போ சாயந்தரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வரவே முடியாத அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒரு
அப்போ இப்படிப்பட்ட திட்டங்கள் வந்து அதுக்கு உதவியாக இருக்குமே, இதை மாற்று திட்டமாக.
அதுதான் சொல்கிறேன். அதுதான் இப்போது ரியல் எஸ்டேட் லாபி தான் அங்கே இருக்குது. ரியல் எஸ்டேட் முதலாளிகளோட லாபி கவர்மெண்ட்டு அவங்க கையில் இருக்குது. கவர்மெண்ட்டை ஏன் அவங்க கையில் இருக்குன்னா, அங்கே இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் முதலாளிகள் பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோட தொடர்பில் இருக்கக்கூடியவங்க அல்லது சொந்தமாக அந்த அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களோட ரியல் எஸ்டேட் கம்பெனி தான் அங்கே அதிகமாக இருக்குது. அப்போது அவங்க வந்து ஹொசூர் அப்படிங்கிற அந்த நகரத்தை வளர விடுறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டுறாங்க. அதுக்கு தடையாக இருக்காங்க. முழுக்க முழுக்க அவங்களோட வியாபார நோக்கம், அவங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இது நடந்துக்கிட்டு இருக்குது. இதற்கு காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, மாறி மாறி இவங்க வந்தால் அவங்க தான் விட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. ரெண்டு கட்சியுமே அதுதான் செய்யுது. இப்போ சோஷியல் மீடியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மேகதாது அணையை கட்ட விட மாட்டீங்க, நாங்கள் மட்டும் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறோமா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வேறு பிரச்சனை, அது வேறு பிரச்சனை அப்படிங்கிறது புரிதல் இல்லாமல் வாழ்வாதார பிரச்சனையையும் பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமான ஒரு பிரச்சனையும் ஒப்பிட்டு அவங்க சொல்கிறது அது எடுபடுது. அங்கே கர்நாடகத்தில் அது எடுபடுது அந்த பிரச்சாரம். தமிழர்களுக்கு எதிராக இந்த கருத்துக்களை அவங்க முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. முழுக்க முழுக்க லாபிஸ் தான் இதில் ஹொசூருக்கு தடையாக இருக்கிறவங்க.
இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் என்னெல்லாம் பரப்ப முடியுமோ அதெல்லாம் பரப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம். இப்போ ஹொசூர் விமான நிலையம் அங்கே ஒருவேளை வந்ததுன்னா, ஏன் நம்ம இப்போதைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ஹொசூரில் நிறைய உற்பத்தி ஆகுது. இ வெஹிக்கிள்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து இப்போ அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு இந்தியாவிலேயே அதிக இ வெஹிக்கிள்ஸை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மாநிலம். அதில் ஹொசூரோட பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த வாகனங்களை ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா அவங்க துறைமுகத்துக்கு வரணும், சென்னை துறைமுகத்துக்கு வரணும். எங்கே எப்படி வர முடியும்னா அவங்க பெங்களூர் போயிட்டு தான் வரணும்.
ஓ,
கூட்ஸ் ட்ரெயின் வந்து ஹொசூர்லேருந்து பெங்களூர் போயிட்டு பெங்களூர்லேருந்து தான் இங்கே கொண்டு வர மாதிரியே இருக்கே தவிர ஹொசூர்லேருந்து நேரடியாக சென்னைக்கான சரக்கு ரயில்களை இயக்கிறதுக்கான ட்ராக்கே இல்லை. ஏற்கனவே ஒரு ஜோலார்பேட்டை வழியாக ஏற்கனவே ஒரு ட்ராக் இருந்துச்சு. அந்த ட்ராக் இப்போ பயன்பாட்டில் இல்லை. அந்த ட்ராக்கை திரும்ப பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து கிட்டத்தட்ட 20-25 வருஷமாகவே இருக்குது. லாலு பிரசாத் யாதவ் ரயில்வே மினிஸ்டராக இருக்கும் போதிலிருந்து இந்த கோரிக்கை தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கு. ஹோசூர் வந்து தேவையில்லாத செலவு ஹோசூரில் இருக்கக்கூடிய அந்த முதலாளிகளுக்கு எல்லாம் பெங்களூர் போயிட்டு வரணும்னா அது தேவையில்லாத செலவு. கிட்டத்தட்ட ஒரு 100-150 கிலோமீட்டர் வந்து அவங்க சுற்றிக்கிட்டு வரணும். அது வேற ஒரு இடத்துல இருக்குது.
ஆமாம், இல்லை அதுக்கு நேர விரயம், பண விரயம், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது.
ஆமாம்
இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி, பெங்களூரில் வந்து விமான நிலையம் வந்து 80 கிலோமீட்டருக்குள்ளால இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனாலேயே வந்து இங்கே விமான நிலையம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மறுக்கப்படுகிறது. இன்னொன்று வந்து அங்கே HCL இந்த போர் விமானங்கள்லாம் பயிற்சியில் ஈடுபடுறது, அதற்கான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. இந்த இரண்டு காரணங்களை முன்வைத்து அங்கே வந்து இந்த வாய்ப்பை வந்து வழங்கலை அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கப்படுகிறது.
ஆமாம். அதாவது என்ன ஒரு அக்ரிமெண்ட் இருக்குன்னா, பெங்களூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கும் அந்த ஏர்போர்ட்டை சுற்றி 150 கிலோமீட்டர் ரேடியஸில் வேறு எந்த விமான நிலையத்துக்கும் அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டு ஏவியேஷன் மினிஸ்டர் கூட போட்டிருக்காங்க இந்த பெங்களூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்.
ம் ம் ம்
இதே பாலிசி வந்து இந்தியா முழுக்கவும் இருக்குது.
ம்
150 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் எந்த விமான நிலையத்துக்கும் அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு.
ம்
ஆனால் டெல்லியில் நொய்டாவில் அதை அனுமதிக்கிறாங்க.
ஆ
டெல்லியிலிருந்து 70 கிலோமீட்டருக்குள்ளேயே அந்த நொய்டா, இப்போ கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நொய்டா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வருது. அதற்கு சிறப்பு சலுகை கொடுத்து அதை அனுமதிக்கிறாங்க. ஏன்னா அங்கே பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு, பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அங்கே நிறைய வேலைவாய்ப்புகள் உருவாகும், நிறைய நிறுவனங்கள் அங்கே வரதுனால சிறப்பு சலுகை கொடுத்து அதை அனுமதிக்கிறாங்க. அதே அனுமதியை தான் நம்ம இங்கே கேட்குறோம். ஹொசூர்லேயும் அதே மாதிரியான வாய்ப்புகள், பொருளாதார வாய்ப்புகள் வந்து அதிகரிக்குது, வேலைவாய்ப்புகள் அதிகரிக்குது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல விமான நிலையம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம்.
அங்கே ஒரு தேவை இருக்குது அப்படிதானா?
தேவை இருக்குது. ஆனால் அந்த இடத்த விட்டுட்டு இது ஒன்று 150 கிலோமீட்டர் ரேடியஸ் அப்படிங்கிறத வந்து சலுகை கொடுக்க முடியும். அடுத்தது ரெண்டாவது என்னென்னா, அந்த HAL, Hindustan aeronautical limited, அவங்களோட வான்வெளி பரப்பில் அந்த ஃபைட்டர் ஜெட்டெல்லாம் அவங்க வந்து சோதனை ஓட்டம் பண்ணுறாங்க, பயிற்சி எடுக்கிறாங்க. அந்த வான்வெளி பரப்பை சிவில் ஏவியேஷன் வந்து பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி HAL சொல்கிறாங்க. இந்த HAL அப்படிங்கிற நிறுவனம் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்கு கீழே வருது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். இப்போ HAL இருக்கிற இடத்துல, அதாவது இந்த மாதிரியான மிலிட்ரி ஏர்கிராஃப்ட்ஸை வந்து பயன்படுத்தக்கூடிய இடத்த சிவில் ஏவியேஷன் மக்கள் போயிட்டு வரக்கூடிய அந்த போக்குவரத்தை பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னா அப்படி இல்லை.
பயன்பாட்டுக்கு
நம்ம சென்னையிலேயே வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இருக்குது, பக்கத்துலேயே தாம்பரத்தில் ஏர்கிராஃப்ட்ஸ், அதாவது ஃபைட்டர் ஜெட்ஸை வந்து பயிற்சி எடுக்கிற அந்த ஏர்கிராஃப்ட் வந்து இங்கே பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டுமே ஒரே நேரத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரியான இது மாதிரி இந்தியா முழுக்க பல இடங்களில் அந்த மாதிரியான சூழல்கள் இருக்குது. ஆனால் HAL வழியாக நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த தடை அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க அரசியல் காரணம்தான். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சட்டம் எங்கேயும் சொல்லலை.
இல்லை. இதில் ஒசூரில் வந்து விவசாயிகள் இதற்கு எதிராக போராடினாங்க. ஒரு 12 கிராம மக்கள் நினைக்கிறேன் போராடிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாஜக வந்து மக்கள் சார்பாக நிற்கு, விவசாயிகள் சார்பாக நின்று இந்த திட்டம் வரவிடாமல் செய்து அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது. அது உண்மைதானா, இல்லைன்னா வேற என்ன காரணம்?
பாஜக வந்து மக்கள் பக்கம் நிற்கிறாங்க. ரைட், அது வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் ஏதாவது வந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கும். பாஜக என்னைக்கு மக்கள் பக்கம் நின்று இருக்காங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அந்த சட்டம் 3 சட்டங்களையே கொண்டு வந்திருக்கக்கூடாது. அவங்க விவசாயிகளுக்கு எதிராக அவங்க கடுமையான போராட்டத்துக்கு பிறகுதான் எங்கே பஞ்சாப் தேர்தலை பாதிச்சிருமோ அப்படிங்கிற பயத்தில் அவங்க வந்து பின்வாங்குறாங்க. அப்போ விவசாயிகள் பக்கத்தில் பிஜேபி நிற்கிறது கிடையாது. இங்கே பிரச்சனை இருக்கா? ஓசூர் விமான நிலையத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல பிரச்சனை இருக்கான்னா பிரச்சனை இருக்குது. அதை தமிழ்நாடு அரசு பேசிகிட்டே இருக்கும். அவங்களுக்கு பாதிப்பு வராத வண்ணம் எப்படி பேசணுமோ அதை அவங்க பேசி தீர்க்க போகிறாங்க. அதுக்காக இவங்க தடை விதிக்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் இல்லை. அதுக்காகலாம் முட்டுக்கட்டை போடலை. முட்டுக்கட்டைக்கான காரணம் வந்து அரசியல் காரணங்கள். அந்த அரசியல் காரணமும் லாபிஸ்டால், ரியல் எஸ்டேட் லாபிஸ்டால் தான் நடக்கிறதே தவிர வேறு எதுவும் இல்லை.
வரக்கூடிய நாட்களில் வந்து இதற்கான அனுமதியை நாங்கள் பெற்றே தீர்வோம் அப்படின்னு சொல்லி கனிமொழி எம்பி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சனையை கொண்டு போவோம், பேசுவோம், அதற்கான அனுமதியை வாங்கி தீர்வோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது நடைமுறை சாத்தியமா? அதற்கான வாய்ப்பு இருக்கு?
நிச்சயம் அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா நம்ம ஒருவேளை இவங்க நாடாளுமன்றத்தில் அனுமதிக்கலை, இந்த டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி அதை அனுமதிக்கலைன்னாலும் அடுத்தது வேறு என்ன முயற்சிகள், சட்டப்பூர்வமான முயற்சிகள் என்ன எடுக்க முடியுமோ அதை திமுக எடுக்க தான் போகுது. ஏன்னா பெங்களூரோட பாப்புலேஷன் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அங்கே அவங்களே வந்து அந்த இடம் பத்தலை, பெங்களூர் இன்டர்நேஷ்னல் இந்த கெம்பேகவுடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு இடம் பத்தலைன்னு சொல்லி அவங்க இன்னொரு மாற்று இடம், இன்னொரு ஏர்போர்ட் அமைக்கணும், ரெண்டாவது ஏர்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஏர்போர்ட்டுக்கு அவங்களால அனுமதிக்க முடியும், இந்திய அரசால் அனுமதிக்க முடியும்னா ஹோசூர் ஏர்போர்ட்டை ஏன் அனுமதிக்க முடியாது? அப்போ அந்த காரணங்களை அவங்க சொல்லி ஆகணும்.
இல்லை, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டை கொஞ்சம் பெருசாக்குறதோ, இல்லைன்னா இன்னொரு பக்கத்தில் இடத்த வந்து கைப்பற்றி அதை வந்து ஒழுங்கமைப்பதோ, ஏற்கனவே இருக்கிறது தானே, அதுக்கும் சிக்கல்கள் இருக்கிறது.
இல்லை, அது அவங்க கேட்குறது அது கிடையாது. அவங்க கேட்குறது க்ரீன்ஃபீல்டு ஏர்போர்ட். க்ரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்னா புதுசாக ஒரு ஏர்போர்ட் இல்லாத இடத்த புதுசாக உருவாக்குறது தான் அவங்க கேட்குறாங்க.
ஓ ஓ ஓ சரி. ம் சரி சரி.
அதாவது நகரப்பகுதிகளில் டிராஃபிக் அதிகமாகுது, அதுலேருந்து வெளியில் போகணும், ஒரு அவுட்டர் பெங்களூருக்கு வெளியில் ஒரு இடத்துல ஏர்போர்ட் வேணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கோரிக்கை. அந்த கோரிக்கை சம்மந்தமானதை சாயில் டெஸ்ட்டு, எங்கெங்கெல்லாம் இடங்கள் தேர்வு, அந்த இடத்துல சாயில் டெஸ்ட்டு இதெல்லாம் பண்ணி அவங்களும் சப்மிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ரிப்போர்ட்ஸை. நம்மளும் தமிழ்நாடு அரசும் அதே மாதிரி சாயில் டெஸ்ட்லாம் முடித்து இடத்த தேர்வு பண்ணி அந்த டெஸ்ட்டு ரிப்போர்ட்டை தான் இப்போ அனுப்பியிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே கோரிக்கை தான். அவங்களுக்கு பெங்களூரில் வேணும்னு அவங்க கேட்குறாங்க, நம்ம ஒசூரில் வேணும்னு கேட்குறோம். ரெண்டுமே க்ரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்டு தான்.
ரெண்டுமே வந்து இட நெருக்கடி, மக்கள் நெருக்கடி, அதை முன் வச்சு தான்.
ரெண்டுமே 150 கிலோமீட்டரு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்களும் புதுசாக தான் கேட்குறாங்க.
ஆனால் நம்ம புதுசாக கேட்குறோம், அவங்களுமே புதுசாக தான்.
இடம் பத்தலைன்னு தான் அவங்களும் கேட்குறாங்க, நம்மளும் அதே தான் கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பொருளாதார வளர்ச்சிக்காகவும் இது பயன்படும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். நம்ம ட்ரெயினுக்கும் இந்த குட்ஸ் ட்ரெயினுக்கும் போக்குவரத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு 100 கோடி ரூபாய் சாங்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஒன்றிய அரசு வந்து சாங்ஷன் பண்ணியிருக்கு. ஆனால் இது வரைக்கும் பணிகள் எதுவும் தொடங்க ஆரம்பித்ததாகவே தெரியல.
இல்லை, ஆமாம், தமிழகத்தை பொறுத்தளவில் இல்லைன்னா தென் மாநிலங்களை பொறுத்தளவில் இந்த ரயில் நிலையங்களும் சரி தண்டவாளங்களும் சரி 10 வருஷம் 20 வருஷம் கிடப்பில் போட்டு தான் அவர்களுடைய பணிகள் எல்லாம் இருக்குது.
அது வந்தாலும் ரொம்ப உதவியாக இருக்கும் தமிழ். ஆமாம்.
இப்போ ஆந்திராவில் குப்பத்தில் வந்து புதிய ஏர்போர்ட் வந்து அமைக்கிறதுக்கான அனுமதி மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கிறதாக ஒரு தகவல் பரவிட்டுருக்கு. இது உண்மையா இல்லைன்னா நம்மளை வெறுப்பேற்றுறதுக்காக இப்படி ஒரு திட்டத்தை வந்து அங்கே கொண்டு வராங்களா?
இல்லை, ஆந்திர அரசு வந்து ஒரு அனுமதி கேட்டிருக்காங்க.
ம்.
அதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, அந்த சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர், ராம்மோகன் நாயுடு அப்படிங்கிறவர் சந்திரபாபு நாயுடு கட்சியை சேர்ந்தவர். சந்திரபாபு நாயுடுவோட தொகுதி, முன்னாள் தொகுதி அது குப்பம் அப்படிங்கிற அந்த பகுதி. அந்த பகுதியை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவருங்க அந்த கோரிக்கையை வச்சிருக்கலாம். ஆனால் ஹொசூர்லேருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் அது இருக்குது, அந்த குப்பம் அப்படிங்கிற அந்த பகுதி.
ஓ ம். மூணுமே பார்டர் தானே அப்போ?
இன்னும் பெரிய, ஆமாம், அந்த பகுதி இன்னும் வளர்ச்சி அடையவே இல்லை. ஹொசூரை நீங்கள் ஒப்பிடும்போது அங்கே எதுவுமே கிடையாது. அங்கே ஒரு திராவிடியன் யூனிவர்சிட்டி இருக்குது, ரொம்ப சின்ன சின்ன நிறுவனங்கள், சில நிறுவனங்கள் இருக்குது, அவ்வளோதானே தவிர அதை தாண்டி அங்கே பெரிய ஆந்திராவுக்கு பொருளாதாரத்தை வளர்த்து எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கான பகுதி கிடையாது அது. ஆனால் ஓசூர் அப்படிங்கிறது அப்படி இல்லை. தமிழ்நாட்டோட வளர்ச்சியில் ஒரு முக்கியமான பங்கை வகிக்கக்கூடிய ஒரு நகரம். அந்த நகரத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட கோரிக்கை. நீங்கள் குப்பத்துக்கு கொடுக்க வேணாம்னு நம்ம சொல்லலை. இப்போ லண்டன் மாதிரியான நகரங்கள்லாம் லண்டனை சுற்றியே 25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டருக்குள்ளேயே 2-3 ஏர்போர்ட்ஸ் இருக்குது. இப்போ ஒரு நகரம் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம பில்ட் பண்ணணும். அதுக்கு இந்த விமான வசதிகள் வந்து உறுதுணையாக இருக்கும்.
ஆனால் வட மாநிலங்களில், உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்களில் வந்து தொடர்ச்சியாக நிறைய விமான நிலையங்களை கட்டி எழுப்பி அதெல்லாம் இப்போ மூடு விழா நடத்தி போடப்பட்டிருக்கு.
மூடு விழா நடந்துகிட்டு இருக்கு. ஆமாம்
தேவையில்லாத இடத்துல எல்லாம் விமான நிலையங்களை வந்து ஆரம்பித்து விடுறாங்க.
ஆமாம்
அப்போ ஒரு பிரம்மாண்டத்தை அங்கே காட்டக்கூடிய முயற்சியை பண்ணாங்க, அதெல்லாம் வேலைக்காகலை.
ம்
அப்போ நம்ம இங்கே ஒரு தேவைன்னு நம்ம கேட்குறோம், இங்கே அதை மறுக்கக்கூடிய வேலையை வந்து செய்கிறாங்க.
ஆமாம்.
இன்னொன்று, சந்திரபாபு நாயுடு அந்த விஷயத்தை பொறுத்தளவில் இன்னைக்கு இந்திய அளவில் சந்திரபாபு நாயுடு தான் தமிழகத்தில் வரக்கூடிய இந்த வாய்ப்புகளை, தொழில் முனைப்பு விஷயங்களை வந்து அங்கே தட்டி கொண்டு போவது அப்படின்னு ஒரு செய்தி வந்து பரப்பப்படுகிறது. இந்த விஷயத்தில் இதை விமான நிலையத்தையும் இணைச்சு பார்க்க முடியுமா?
நிச்சயமாக நினச்சி பார்க்கலாம். அவருக்கு ஒரு தேவை இருக்குது சந்திரபாபு நாயுடுக்கு. ஆந்திரா வந்து தெலுங்கானாவா, ஆந்திரா தெலுங்கானான்னு இரண்டாக பிரிஞ்சதுக்கு பிறகு ஒட்டுமொத்த அந்த பொருளாதார வளர்ச்சி, அவங்க ஆந்திரா நம்பியிருந்த பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து தெலுங்கானாவுக்கு சாதகமாக இருந்துச்சு. அந்த பகுதிகள் எல்லாமே தெலுங்கானாவுக்கு சாதகமாக இருந்துச்சு. அப்போ ஆந்திராவை வளர்த்து எடுக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்குது. அதனால் நிறைய சலுகைகளை அவங்க கொடுக்குறாங்க. இலவசமாக நீங்கள் நிலத்தை எடுத்துக்கங்க, நீங்கள் வந்து இங்கே உங்களோட இண்டஸ்ட்ரி அமைச்சிக்கங்க. இப்போ கூகுள் நிறுவனம், கூகுளோட ஏஐ நிறுவனம் வந்து அங்கே பெரிய அளவில் அமைக்க போகிறதா சொல்கிறாங்க. உலகத்திலேயே பெரிய ஏஐ ரிசர்ச் பார்க்குன்னு நினைக்கிறேன். அதை அமைக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கூகுள் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அங்கே. இந்த மாதிரி நிறைய சலுகைகள் அவங்களுக்கு, மின்சாரத்தில் சலுகை இருக்குது, இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுக்குறதுல சலுகை இருக்குது. இந்த மாதிரி நிறைய சலுகைகள் வந்து ஆந்திர அரசு கொடுக்குது. அவங்களுக்கு அந்த தேவை இருக்குது. ஏன்னா அவங்க பொருளாதாரத்தை வளர்த்தே ஆகணும். தமிழ்நாட்டுக்கும் பொருளாதாரத்தை வளர்த்தாகணும். ஆனால் தமிழ்நாட்டோட இந்த சட்டங்கள், அதாவது பாலிசி, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சலுகைகள் அப்படிங்கிறது வந்து ஆந்திராவை ஒப்பிடுற அளவுக்கு நம்மளால் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் தேவை, வேறு எதுவும் அவங்களுக்கு இல்லை. நம்ம ஓரளவுக்கு வளர்த்து வச்சுருக்கோம், ஒவ்வொரு மாவட்டமும் வளர்ந்துருக்கு நமக்கு ஆந்திராவை ஒப்பிடும்போது. இப்போ இந்த அளவுக்கு சலுகைகளை நம்மளால் கொடுக்க முடியாது. அடிமட்டத்துக்கு இறங்கி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை இறக்கி கொண்டு வர முடியாது. அப்படிங்கிறதுனால அந்த சாதகத்தை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க, இந்த நேரத்தை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதில் ஒரு பங்காக இந்த ஏர்போர்ட்டும் வருது.
அதில் ஒரு வெற்றி இருக்குது சந்திரபாபு நாயுடுக்கு.
ஆமாம், நிச்சயமாக.
ஆனால் நம்ம தமிழகத்தினுடைய பேரை நாசம் பண்ணக்கூடிய அளவில் செய்திகளை பரப்பக்கூடிய வேலையை வந்து இந்த சங் பரிவார் கும்பல் செய்தி ஊடகங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க.
ஆமாம்,
தொடர்ந்து பேசுவோம் தோழர். இந்த ஏர்போர்ட் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய வளர்ச்சி, அதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் குறித்து வருங்காலத்தில் நாளைக்கே என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.
அடுத்த விஷயம் பேசுகிறோம்.
ஓகே தோழர்.